மக்கள் தொகை அடர்த்தினா என்ன அப்படின்னு பார்க்க போறோம். ஒரு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்புல வாழக்கூடிய மக்களோட எண்ணிக்கை தான், சாரி மக்களோட கரெக்ட் தான், மக்களோட எண்ணிக்கை தான் இந்த மக்கள் தொகை அடர்த்தி. ஒரு சதுர கிலோமீட்டர்ல இந்த பகுதிகளில் எத்தனை மக்கள் வாழ்றாங்களோ அதை தான் என்ன சொல்றோம், மக்கள் அடர்த்தி அப்படின்னு சொல்றோம். இந்த மக்கள் அடர்த்தியை கணக்கிடுறதுக்கான ஃபார்முலா மக்கள் அடர்த்தி is equal to மொத்த மக்கள் தொகை டிவைட் பை நாட்டின் மொத்த பரப்பளவு. ஸோ ஒரு நாட்டுல எவ்வளவு மக்கள் தொகை இருக்கோ அந்த மக்கள் தொகை என்ன பண்ணணும், ஒரு நாட்டோட மொத்த பரப்பளவால வகுத்தா அதுல இருந்து கிடைக்கக்கூடிய மதிப்பு தான் ஒரு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்புல வாழக்கூடிய மக்களோட எண்ணிக்கை. சரிங்களா? ஸோ இந்த மக்கள் தொகை அடர்த்தி அதிகமா காணக்கூடிய மாநிலம் எது? இந்தியாவுல மக்கள் தொகை அடர்த்தி அதிகமா இருக்கக்கூடிய மாநிலம் இல்ல இல்ல மக்கள் தொகை அடர்த்தி யோசிச்சு சொல்லுங்க. இல்ல ma'am, yes correct sir, Bihar தான் மக்கள் தொகை அடர்த்தியில முதலிடத்துல இருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னா பரப்பளவு ரொம்ப கம்மி, அந்த மாநிலத்தோட பரப்பளவு ரொம்ப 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 கம்மி. ஆனா அங்க என்ன அதிகம், மக்கள் தொகை ரொம்ப அதிகம். ஸோ அதனால நெருக்க நெருக்க நெருக்கமா மக்கள் அங்க வாழ்ந்துட்டு வராங்க இன்னைக்கு வரைக்கும். சரிங்களா? ஸோ இதுல பாத்தீங்க அப்படின்னா உலகில் இருக்கக்கூடிய விளைநிலம் 100ல 13.3% தான் இருக்கு. ஸோ அப்போ 100% 13.3% தான் விளைநிலத்துக்கு பயன்படுத்துறாங்க. அப்போ மற்ற நிலங்கள்லாம் எப்படி இருக்கு? இதுல காடுகளாகவோ மலைகளாகவோ கடல் பகுதிகள், சாரி கடல் பகுதிகள் இதுல வராது. ஸோ மற்ற பகுதிகள் எல்லாமே என்ன இருக்கு, வாழ்ந்துகிட்டு இருக்க, அதாவது மக்கள் வாழக்கூடிய பகுதிகளா இருக்கு. ஸோ இதுல 13.3% மட்டும் தான் நம்ம என்ன பயன்படுத்திட்டு இருக்கோம், விளைநிலங்களா பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? அதே போல உலகில ஊட்டச்சத்து அடர்த்தி விகிதம் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எத்தனை பேர் இருக்காங்க? 325 பேர். ஸோ மக்கள் தொகை அடர்த்திங்கிறது எத்தனை மக்கள் வாழ்றாங்க அப்படிங்கிறது, இந்த ஊட்டச்சத்து அடர்த்தி அப்படிங்கிறது வாழக்கூடிய மக்கள் ஒரு சதுர கிலோமீட்டர்ல ஆரோக்கியமா எவ்வளவு பேர் இருக்காங்க அப்படிங்கிறது உலக அளவுல கணக்கு பண்ணும்போது சதுர கிலோமீட்டருக்கு எத்தனை பேர் வராங்க, 325 பேர் இருக்காங்க. ஸோ இந்தியாவில் இருக்க மொத்த விளைநிலம் 48.83%. அதுல ஊட்டச்சத்து அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளவு இருக்கு, 753 பேரா இருக்கு. இதுவே சிங்கப்பூரோட அடர்த்தி பாருங்க, ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எப்பா 4 கோடியே சாரி 4 லட்ச 44 லட்சத்தி 44 லட்சத்தி 10 100 1000 10,000 லட்சம் சாரி 4,40,998 பேர் இருக்காங்க ஒரு சதுர கிலோமீட்டருக்கு. சரிங்களா? ஸோ இதை கம்பேர் பண்ணும்போது இந்தியாவில் ஊட்டச்சத்து அடர்த்தி ரொம்பவுமே கம்மி. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுது, சிங்கப்பூர்ல விவசாய நிலங்கள் ரொம்பவுமே கம்மி. அதனால ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எவ்வளவு பேர் இருக்காங்க, 4,40,990 பேர், கிட்டத்தட்ட 4 லட்சத்தை தாண்டி போயிருச்சு. ஆனா இதுல நம்மளோட பாருங்களேன், வெறும் 753 பேர் தான் இருக்காங்க. ஸோ இதை மூணு விதமா கணக்கிடுறாங்க. மிக அடர்த்தியான மக்கள், உலக மக்களை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா பகுதிகளை மூணு பகுதிகளா பிரிக்கிறாங்க. ஒண்ணு மிக அடர்த்தியான மக்கள், ரெண்டாவது மிதமான மக்கள் தொகை அடர்த்தியை கொண்ட பகுதிகள், மூன்றாவது குறைவான மக்கள் தொகை அடர்த்தியை கொண்ட பகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு உலக இருப்பிடங்களை என்ன பிரிக்கிறாங்க? மூணு விதத்துல மக்கள் தொகை அடர்த்தியை பேஸ் பண்ணி பிரிக்கிறாங்க. சரிங்களா? நோட் பண்ணியாச்சா? இதுல முதலாவது மிக அடர்த்தியான மக்கள் தொகை கொண்ட பகுதிகள். ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு வளமான சமவெளி பகுதிகளாக காணப்படுது. ஸோ அதனால இந்த இடத்துல என்ன பண்றாங்க, மக்கள் அதிக தொழில் வளர்ச்சி அடைந்த பகுதிகளாகவும் நகர்ப்புற பகுதிகள் அதிகம் இருக்கக்கூடிய பகுதிகளாகவும் மக்கள் தொகை அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளாகவும் இந்த பகுதிகள் காணப்படுது. சரிங்களா? ஸோ இந்த மக்கள் தொகை பகுதிகள் ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எத்தனை பேர்? 100க்கு மேல இருக்கு. ஸோ ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 100க்கு மேல இருக்கக்கூடிய பகுதிகள் 4 இருக்கு. அதுல கிழக்கு ஆசியா, தெற்கு ஆசியா, அமெரிக்க ஐக்கிய நாட்டோட வடகிழக்கு பகுதி, மத்திய மற்றும் வடமேற்கு ஐரோப்பா. இதுல இந்த கிழக்கு ஆசியாவில சீனா, ஜப்பான் மற்றும் தென்கொரியா இது மூணுமே அடர்த்தி, இந்த மக்கள் தொகை பகுதிகள் அடர்த்தி வந்து எவ்வளவு இருக்கு அப்படின்னா சதுர கிலோமீட்டருக்கு 100க்கும் மேல இருக்கு. அடுத்ததா தெற்காசியாவில இந்தியா, பங்களாதேஷ் மற்றும் இலங்கை. ஸோ இதுல இந்தியா எத்தனை பேர் இருக்கு? 758 இல்லையா? அடுத்ததா அமெரிக்க ஐக்கிய நாட்டோட வடகிழக்கு பகுதிகளில், எல்லா பகுதிகளும் கிடையாது, அமெரிக்காவோட வடகிழக்கு பகுதிகளில் சதுர கிலோமீட்டருக்கு 100 பேருக்கு மேல இருக்காங்க. அடுத்ததா மத்திய மற்றும் வடமேற்கு ஐரோப்பா பகுதிகளில் காணப்படுறாங்க. இந்த 4 பகுதிகளில் ஃபர்ஸ்ட் 2 பகுதிகள் வந்து மக்கள் தொகை அடர்த்தி வந்து அதிகமா இருக்கு. ஸோ இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா அவங்களுக்கு சாதகமான காலநிலை, அவங்களோட வளமான மண் வளர்ச்சி, அதே போல விவசாயத்துக்கு சாதகமா அவங்களுக்கு சமவெளி பகுதிகள் அதிகமா காணப்படுறதால என்ன பண்றாங்க, இவங்க விவசாயத்தை அதிகமா பண்ணிட்டு வராங்க. ஸோ இதனால மக்கள் தொகை அடர்த்தி அந்த பகுதிகளில் எவ்வளவு காணப்படுது? சதுர கிலோமீட்டருக்கு 100க்கு மேல இருக்கு. ஸோ அடுத்ததா இருக்கக்கூடிய இந்த இந்தியாவுமே என்ன பண்றாங்க, இந்த இந்தியாவில் இருக்க பல்வேறுபட்ட பகுதிகள் எப்படி இருக்கு அப்படின்னா சமவெளிகளாகவும் ஆற்று பள்ளத்தாக்குகளாகவும் என்ன பண்ணுது, அதிகப்படியான மக்கள் தொகையை கொண்டிருக்கு. ஸோ நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, நிறைய பகுதிகள் பள்ளத்தாக்குகள் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதிக அளவில் காணப்படும், சமவெளிகள் அதிக அளவில் காணப்படக்கூடிய பகுதிகள் தான் இந்த இந்திய பகுதிகள். ஸோ அதனால தான் நம்மளோட மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளவு இருக்கு, 758 இருக்கு. ஸோ இது எல்லாமே விவசாயம் சார்ந்து நிர்ணயிக்கக்கூடியவை. சரிங்களா? ஸோ அடுத்தது போலாமா? அடுத்ததா மிதமான மக்கள் தொகை அடர்த்தியை கொண்ட பகுதிகள். ஸோ இந்த பகுதிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 10ல இருந்து 80 பேரை வச்சிருக்காங்க. ஸோ மிக அதிகமான மக்கள் தொகையில 100க்கும் மேல ஒரு சதுர கிலோமீட்டருக்கு இருக்காங்க. ஸோ இங்க மிதமான மக்கள் தொகையை அடர்த்தி கொண்ட பகுதிகளில் 10 முதல் 80 பேர் தான் இருக்காங்க. ஸோ இதுல எது எதெல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அமெரிக்க ஐக்கிய நாட்டோட மத்திய பகுதிகள், அயனமண்டல மேற்கு ஆப்பிரிக்கா, ரஷ்யாவோட மேற்கு பகுதி, கிழக்கு ஐரோப்பா, இந்தியாவோட தக்கான பீடபூமி. ஸோ இந்த இந்தியாவோட தக்கான பீடபூமி எங்க இருக்குன்னு சொல்லுங்க. அடுத்தது மெக்சிகோவோட பீடபூமியோட தெற்கு பகுதி, வடகிழக்கு பிரேசில் மற்றும் மத்திய சிலி. ஸோ இது எல்லாமே இந்த பிரிவுல தான் வரும்.
இந்த தக்கான பீடபூமி எங்கெங்க இருக்கு அப்படின்னா இந்தியாவோட மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் இருக்கு. இது மகாராஷ்டிராவில் பெருசா இருக்கும். சரிங்களா? ஸோ மகாராஷ்டிரா, கர்நாடகா பகுதிகளில், அந்த மும்பை ஒட்டி இருக்க பகுதிகள், ஆந்திரா, தெலுங்கானா மற்றும் தமிழ்நாடு. தக்கான பீடபூமி இந்த பகுதிகளில் தான் பரவி காணப்படுது. சரிங்களா? ஸோ இது என்ன சொல்றாங்க அப்படின்னா தக்கான பீடபூமி அப்படின்னா ஒரு தட்டையான நிலப்பரப்பு. ஸோ இங்க வந்து என்ன பண்றது, மலைகளோ மேடு பள்ளங்களோ இப்படி எதுவுமே இல்லாம ஒரு தட்டையான நிலப்பரப்பு காணப்படும். இந்த ரெண்டுமே எதுக்கு கீழே இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் கிழக்கு தொடர்ச்சி மலைகளுக்கும் இடையில காணக்கூடிய ஒரு பகுதிகள் தான் இந்த தக்கான பீடபூமி. ஸோ இந்த பீடபூமியோட உயரம் 600 மீட்டர். ஸோ இந்த தக்கான பீடபூமி பெரும்பாலான பகுதிகள் எதை பேஸ் பண்ணி இருக்கு அப்படின்னா தெற்கு பகுதிகளில் தான் இருக்கு. சரிங்களா? ஸோ தெற்கு பகுதிகளில் தான் விரிஞ்சு காணப்படுது. இந்த பீடபூமியில ஆறுகள் நிறைய ஓடுது. இந்த ஆறுகள் எல்லாமே எங்க போய் கலக்குது? வங்காள விரிகுடாவில் கலக்குது. ஸோ இந்த தக்கான பீடபூமியோட பரப்பளவு 7 லட்சம் சதுர கிலோமீட்டர். சரிங்களா? தக்கானம் அப்படின்னா மேடு பகுதிகள் இருக்கக்கூடிய நிலம். ஸோ ஃபிளாட்டா இருக்கும். சரிங்களா? நோட் பண்ணியாச்சா? சரிங்களா? அடுத்தது குறைவான மக்கள் தொகை அடர்த்தியை கொண்ட பகுதிகள். சரிங்களா? ஸோ இந்த உலகில் பாதி பகுதிகள் இதுல தான் இருக்காங்க. அதாவது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 10 பேருக்கும் குறைவான மக்கள் தொகை அடர்த்தியை கொண்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுல என்னென்ன பகுதிகள்லாம் இருக்கு அப்படின்னா தென் அமெரிக்காவின் அமேசான் மற்றும் ஆப்பிரிக்காவின் காங்கோ காட்டு பகுதிகள். சரிங்களா? சின்ன மிஸ்டேக். ஓகே. ஸோ இதுல தென் அமெரிக்காவோட அமேசான் மற்றும் ஆப்பிரிக்காவின் காங்கோ பகுதிகள். சரிங்களா? ஸோ இந்த காங்கோ பகுதிகளை பொறுத்த வரைக்கும் என்னவா இருக்கு? எல்லாமே காட்டு பகுதிகளா இருக்கு. அதனால இங்க விவசாயம் செய்ய முடியாது. ஸோ அதனால இங்க என்ன பண்றாங்க, ஒரு சதுர கிலோமீட்டருக்கு மக்கள் எவ்வளவு இருக்காங்க, 10 பேருக்கும் கம்மியா தான் மக்கள் தொகை அடர்த்தி காணப்படுது. அடுத்ததா கனடா மற்றும் கிரீன்லாந்தின் ஆர்டிக் பகுதி மற்றும் துருவ பகுதிகள். அதே போல உலகின் மிகப்பெரிய பாலைவனங்களான சகாரா, கலகாரி, அரேபியா, ஆஸ்திரேலியா பாலைவனம், தென்னாப்பிரிக்காவின் அட்டகாமா பாலைவனம், மேற்கு ஆப்பிரிக்க ஐக்கிய நாட்டின் பாலைவன பகுதிகள் மற்றும் இந்தியாவின் தார் பாலைவனம். ஸோ இந்த பாலைவன பகுதிகளை என்ன பண்ண முடியாது? விவசாயம் செய்ய முடியாது. அதே போல எல்லா கண்டங்களையும் காணக்கூடிய மலைப்பகுதிகள் அண்டார்டிகா. ஸோ இந்த இடத்துல எல்லாமே என்ன இருக்கும்? மக்கள் தொகை அடர்த்தி குறைவாக தான் காணப்படும். ஏன் அப்படின்னா இது எதுவுமே விவசாயம் செய்யறதுக்கு ஏற்ற பகுதிகள் கிடையாது. சரிங்களா? ஸோ இதுல உலகில ஒரு சதுர கிலோமீட்டருக்கு 2 பேருடன் ஆஸ்திரேலியா உலகின் மிக குறைவான மக்கள் அடர்த்தியை கொண்ட நாடுகள்ல ஒன்னா இருக்கு. அப்ப என்ன அர்த்தம்? ஆஸ்திரேலியாவில விவசாயம் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனா இங்க வாழக்கூடிய மக்கள் ஒரு அவங்களோட வாழ்க்கை தரத்தை பாத்தீங்கன்னா உயர்ந்த அளவுல காணப்படுது. ஸோ அந்த அளவுக்கு அங்க பொருளாதாரம் அதிகம் இருக்கு. ஸோ விவசாயத்துல அவங்க இல்லை அப்படின்னாலுமே என்ன பண்றாங்க? தொழில் துறையிலும் மற்ற சேவை துறைகளையும் அவங்க இவங்களுக்கு தேவையான டிமாண்ட் எல்லாமே என்ன பண்ணிக்கிறாங்க? சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? நோட் பண்ணியாச்சா? ஓகே. ஸோ இதுல பாருங்க, மக்கள் தொகை அடர்த்தி இந்த டார்க் ரெட்ல கொடுத்திருக்கிறது எல்லாமே அதிக மக்கள் தொகை அடர்த்தி உள்ள பகுதியில் இருக்க மக்கள். அதுக்கு அடுத்து உள்ள இந்த லைட் ஆரஞ்சில் கொடுத்திருக்கிறது மிதமான மக்கள் தொகை அடர்த்தி. இங்க பாருங்க, குறைவான மக்கள் தொகை அடர்த்தி எங்கெங்கெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பாருங்களேன். ஸோ இந்த உலக வரைபடத்துல உலகில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுமே குறைவான மக்கள் தொகை உள்ள பகுதிகள் தான். ஸோ இந்த ஒரு சில நாடுகள் மட்டும்தான் அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட நாடுகள். அதுல நம்ம இந்தியாவும் ஒண்ணு. ஏன் இந்தியாவும் இதுல ஒண்ணா இருக்கு? இதுல விவசாயம் நம்மளோடதுல அதிக அளவுல காணப்படுது. ஸோ இந்தியாவோட முதுகெலும்பு விவசாயம். ஸோ அதனால இங்க நம்ம மிக அதிக மக்கள் தொகை அடர்த்தி உள்ள பகுதிகளில் ஒரு பகுதியா நாமளும் இருக்கோம். சரிங்களா? ஸோ இங்கே எல்லா எல்லா விஷயத்துக்கும் சின்ன சின்ன ஷார்ட்கட் கொடுத்துருக்கேன். அதாவது சின்ன சின்ன ஒரு இதுல வரைமுறையை கொண்டு வந்திருக்கேன். ஸோ மக்கள் தொகை அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட புவிப்பரப்புல காணக்கூடிய ஒரே இனம் சார்ந்த தனி நபர்களின் குழு, அதை தான் மக்கள் தொகை அப்படின்னு சொல்றோம். ஸோ இங்க பாத்தீங்க அப்படின்னா மக்கள் பரவலாக எப்படி காணப்படுவாங்க? அவங்கவுங்க அவங்கவுங்க இனத்தோட தான் வாழ்வாங்க. ஸோ ஒரு கிராமத்துல இருக்க மக்கள் அந்த கிராமங்களோட தான் வாழ்வாங்க. ஸோ அப்பத்துல இருந்து இப்போ வரைக்குமே காடுகள்லையும் சரி மலைகள்லையும் சரி ஸோ வாழக்கூடிய மக்கள் எல்லாமே ஒரு இனமா தான் சேர்ந்து வாழ்வாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு குறிப்பிட்ட புவிப்பரப்புல காணக்கூடிய தனி நபர்களோட குழுக்களை தான் என்ன சொல்றோம்? மக்கள் தொகை அப்படின்னு சொல்றோம். ஸோ இதுல மக்கள் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாட்டின் அல்லது சமூகத்தின் உறுப்பினர்கள் தான் மக்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ இதுல பிறப்பு விகிதம் எப்படி கணக்கு பண்றாங்க அப்படிங்கறது இங்கேயே நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதுக்கு தனியா நம்ம படிக்க வேண்டியதில்லை. பிறப்பு விகிதம் ஒரு ஆண்டுல 1000 பேருக்கு, சரிங்களா, 1000 பேருக்கு பிறக்கும் குழந்தைகளின் எண்ணிக்கை ஒரு வருஷத்துல. இறப்பு விகிதம் அதே போல ஒரு வருஷத்துல இந்த பிறந்த குழந்தைகள் இருக்கு இல்லையா, இந்த பிறந்த 1000 குழந்தைகள்ல எத்தனை குழந்தைகள் வந்து இறக்குறாங்களோ அதுதான் இந்த இறப்பு விகிதம். ஸோ இப்படிதான் பிறப்பு விகிதம் இறப்பு விகிதமும் கணக்கிடப்படுது. அடுத்ததா மொத்த இடப்பெயர்ச்சி. ஸோ இது என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு நாட்டில இருந்து வெளியேறக்கூடிய மக்கள் ஒரு நாட்டிற்குள் உட்புகும் மக்களோட எண்ணிக்கை அது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி வரக்கூடிய வேல்யூவை மதிப்பிடப்பட்ட மக்கள் தொகை கூட வகுத்து அதை 1000தால பெருக்கணும்.
சரிங்களா? அதாவது N is equal to 1000 into I அப்படின்னா உள்ள வரவங்க, சரிங்களா? இன்னு இது exit, I minus E divided by P. So மக்கள் தொகை மூலயமா இதை என்ன பண்ணணும், டிவைட் பண்ணா கிடைக்கக்கூடியதா மொத்த இடப்பெயர்ச்சி விகிதம். அடுத்ததா கருவுறுதல் விகிதம். ஸோ இந்த கருவுறுதல் விகிதம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட பகுதியில ஒரு குறிப்பிட்ட நேரத்துல இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட வருஷத்துல ஒரு பெண்ணுக்கோ இல்ல 100 பெண்களுக்கோ அவங்களோட வாழ்க்கையில வாழ்நாள்ல பிறக்கக்கூடிய குழந்தைகளின் எண்ணிக்கை தான் இந்த கருவுறுதல் விகிதம். சரிங்களா? உலகிலேயே அதிக அளவுல கருவுறுதல் விகிதம் காணப்படுற ஒரு நாடு நைஜீரியா. சரிங்களா? ஸோ இந்த நைஜீரியாவில் எவ்வளவு இருக்கு, 6.49 இருக்கு. அதே போல சிங்கப்பூர் தான் உலகிலே மிக குறைவான கருவுறுதல் விகிதத்தை கொண்டிருக்க ஒரு நாடு. ஸோ இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களோட வாழ்நாள்ல அப்ப என்ன பண்றாங்க, ஒருத்தவங்க ஒரு குழந்தைய மட்டும் தான் பெற்றுக்கிறாங்க. ஸோ அதுவே இங்க ரேரா காணப்படுது. ஆனா இங்க நைஜீரியாவில சராசரியா 6ல இருந்து 7 குழந்தைகளை பெத்தெடுக்கிறாங்க. நோட் பண்ணியாச்சா? ஓகே. அடுத்ததான் சார்பு நிலை விகிதம். ஸோ இந்த சார்பு நிலை அப்படிங்கிறது இப்போ எல்லாருமே நம்ம ஒருத்தர் ஒருத்தர் சார்ந்திருக்கோம் இல்லையா? அதாவது பெற்றவங்களை நம்ம சார்ந்திருக்கோம். அதே போல சின்ன வயசுல 15 வயசு வரைக்கும் நம்ம பெற்றவர்களை சார்ந்திருக்கிறோம். அடுத்தது 65 வயதுக்கு மேல பிள்ளைகளை சார்ந்து வாழ்றோம் இல்லையா? ஸோ இந்த 2 வயதுக்கு 15 வயதுக்கு உட்பட்டவர்களையும் 65 வயதுக்கு மேற்பட்டவர்களையும் தான் நம்ம என்ன சொல்றோம், சார்ந்திருப்பவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ இந்த 15 வயதுல இருந்து 64 வயதுக்கு உட்பட்டவர்கள் பணிபுரிய தகுதியானவர்கள், வருமானம் ஈட்டக்கூடியவர்கள் அப்படிங்கிற கான்செப்ட்ல கொண்டு வந்து இதுக்கு கீழே உள்ளவங்களையும் மேல உள்ளவங்களையும் இந்த 15 வயதுல இருந்து 64 வயதுக்கு உட்பட்டவர்களை சார்ந்து வாழக்கூடியதா சொல்றோம். சரிங்களா? ஸோ இதை எப்படி கணக்கு பண்றாங்க அப்படின்னா சார்ந்திருப்போரின் எண்ணிக்கை டிவைடட் பை வருமானம் ஈட்டுபவரின் எண்ணிக்கை. அப்ப நமக்கு என்ன கிடைக்கும், இந்த சார்பு நிலை விகிதம் கிடைக்கும். சரிங்களா? அடுத்ததா மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம். சோ இந்த மக்கள் தொகை வளர்ச்சி விகிதத்தை எப்படி கணக்கிடலாம் அப்படின்னா, ஒரு நிமிஷம்.
மக்கள் தொகை வளர்ச்சி விகிதத்தை CBR minus CDR, அதே போல இங்க நிகர இடப்பெயர்ச்சி விகிதம், இது வந்து கூடுதலாகவும் இருக்கலாம் குறைவாகவும் இருக்கலாம், டிவைடட் பை 1000. ஸோ இந்த சிடிஆர் அப்படிங்கிறது, சாரி சிபிஆர் அப்படிங்கிறது பர்த்தை குறிக்கும், சிடிஆர் அப்படிங்கிறது டெத்தை குறிக்கும். சரிங்களா? ஸோ இதன் மூலயமா தான் மக்கள் தொகை வளர்ச்சி விகிதம் கணக்கிடப்படுது. ஸோ இதுல மிக அதிகமான வளர்ச்சி விகிதத்தை கொண்டுள்ள ஒரு நாடு தெற்கு சூடான். எவ்வளவு பர்சன்டேஜ் அப்படின்னா 2017லயே 3.83% இருக்கு. அடுத்ததா ஃபைனல் ஒன், இல்ல இன்னும் இருக்கு. ஸோ இதுல ஒன்பதாவது நம்ம பார்க்கக்கூடியது இயற்கை மக்கள் தொகை அதிகரிப்பு. சரிங்களா? அது நேச்சுரலா இடப்பெயர்வு எதுவுமே இல்லாம அங்கேயே இருக்கக்கூடிய மக்கள் தொகையோட அதிகரிப்பதா பார்க்க போறோம். ஸோ இதை எப்படி கணக்கிடுறோம் அப்படின்னா CBR minus CDR, அதாவது பிறப்பு விகிதத்திலிருந்து இறப்பு விகிதத்தை கழித்து மீதி வரக்கூடியது தான் இந்த இயற்கை மக்கள் தொகை அதிகரிப்பு விகிதம். சரிங்களா? ஒருவேளை சிபிஆர் வந்து சிடிஆரை விட அதிகமா இருக்கு அப்படின்னா மக்கள் தொகை என்ன ஆகுது, அதிகரிக்கு அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? ஸோ இடப்பெயர்வு எவ்வளவு முக்கியம் அப்படின்னா மக்கள் தொகை வளர்ச்சி வந்து என்னவா இருக்கும், இடப்பெயர்வு ஒவ்வொரு இடத்துலையுமே நம்ம போகும்போது அந்தந்த பகுதிகளில் கூட்ட நெரிசல் அதிகமாக காணப்படும் இல்லையா? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சென்னை பகுதிகள், இந்த வளர்ச்சி அடைந்த பகுதிகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதிகளுக்கு அது பொருளாதாரம் ஈட்டுறதுக்காகவோ இல்ல வாழ்வாதாரத்தை தேடியோ ஏதோ ஒரு காரணங்களுக்காக ஒரு பகுதிகளிலிருந்து இன்னொரு பகுதிகளுக்கு இடப்பெயர்வு அடையிறது. ஒரு உதாரணத்துக்கு இப்போ ஒரு பகுதியில வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பகுதியில அவங்களால வாழ முடியல, அவங்களுக்கு ஏற்ற தகவமைப்பு அங்க கிடைக்கல, அதே போல அவங்களுக்கு ஏற்ற வருமானம் அங்க இல்லை அப்படின்னா வருமானம் எங்க கிடைக்குதோ, அவங்களால எங்க வாழ முடியுமோ, அவங்களுக்கு ஏற்ற சூழ்நிலைகள் எங்க இருக்கோ அங்க என்ன பண்றது, மக்கள் இடப்பெயர்வு அடையுது. ஸோ அப்படி இடப்பெயர்வு அடையும் போது என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்கா ஒரு சதுர கிலோமீட்டருக்கு வாழக்கூடிய மக்களோட இது வந்து லெவல் வந்து அதிகரிக்கும் இல்லையா? ஸோ அப்போ அதனாலதான் என்ன ஆகுது, இந்த நகர்ப்புற பகுதிகளில் மக்களோட எண்ணிக்கை அதிகமாகிறதால அங்க பொல்யூஷன், அதே போல அவங்களுக்கு தேவையான நுகர்வோர்களுக்கு தேவையான வசதிகள் எதையுமே சரிவர செய்து கொடுக்க முடியாம போகுது. சரிங்களா? அடுத்தது வயது வந்தோர் கல்வி அறிவு விகிதம். ஸோ யூஸ்வலா கல்வி அறிவு விகிதமே நாட்டுல ரொம்பவுமே கம்மியா தான் இருக்கு. ஆனா இதுல வயசுக்கு வந்தவங்களோட கல்வி அறிவு விகிதம் கணக்கு பண்ணோம் அப்படின்னா ரொம்ப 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 கம்மி தான். சரிங்களா? ஸோ அதாவது இதுல எப்படி வந்து கணக்கிடுறாங்க அப்படின்னா ஒரு புள்ளி விவரங்கள் வயசுக்கு வந்தவங்க கல்வி அறிவு எவ்வளவு படிச்சிருக்காங்க, எழுத படிக்க தெரிஞ்சவங்க அப்படிங்கிற கான்செப்டை தீர்மானிக்கிறது தான் இந்த கல்வி அறிவு விகிதம். சரிங்களா? ஸோ இதை எதை எதை பேஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்களோட ஆயுள் காலம், கல்வி, வாழ்க்கை தரம், இது போல வயசுக்கு வந்தவங்களோட கல்வி அறிவுமே மனிதவள மேம்பாட்டு குறியீடு அளக்கக்கூடிய ஒரு காரணியில ஒன்னா என்ன பண்றாங்க, இதை கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அதே போல இதை நோட் பண்ணிக்கோங்க, உலகிலேயே பர்கினோ பாசோ தான் மிகவும் குறைவான வயது வந்தோர் கல்வி அறிவு விகிதத்தை கொண்டிருக்கு. ஸோ இது வந்து எப்போனா 2015ல ஒரு நிமிஷம், 2015ஓட டேட்டா இது. இப்போ 2025ல எந்த நாடு இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ கரண்டா உலகிலேயே குறைந்த கல்வியறிவு உடைய நாடு வந்து சூடோ. சூடோ நாடு தான் உலகிலேயே கல்வி அறிவு ரொம்பவுமே கம்மியாக இருக்கு. அடுத்ததா நைஜரு, தென் மாலி, அடுத்தது சூடான், அடுத்ததா சிப்ரல். சரிங்களா? இந்த சூடோல 27% தான் கல்வி அறிவு இப்ப இருக்கு. சரிங்களா? அடுத்தது ஆயுள் எதிர்பார்ப்பு சதவிகிதம். ஸோ ஒரு ஆயுள் எதிர்பார்ப்பு சதவிகிதம் அப்படிங்கிறது ஒரு குழந்தை பிறந்துச்சு அப்படின்னா ஒரு உதாரணத்துக்கு அவங்க இத்தனை வருஷம் வாழ்வாங்க அப்படின்னு நம்ம ஒரு எதிர்பார்ப்பு வச்சிருக்கோம் இல்லையா? ஸோ அதுதான் இந்த ஆயுள் எதிர்பார்ப்பு சதவிகிதம். ஸோ அதே போல இது எப்படி இருக்கும் அப்படின்னா ஒவ்வொரு வயசுலையும் அவங்களோட எதிர்ப்பு விகிதம் மாறாமல இருக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட்ல என்ன பண்றது, ஒரு நாட்டுல பிறந்த ஒரு குழந்தை எத்தனை வருஷங்கள் வாழ்வாங்க அப்படிங்கிற ஒரு சராசரி மதிப்பீடு தான் இந்த ஆயுள் எதிர்பார்ப்பு சதவிகிதம். சரிங்களா? அடுத்ததா இதுவுமே இது எல்லாமே ஸ்கூல் புக்ஸ் நோட்ஸ் தான். அதனால தான் இவங்க எல்லாமே பழைய டேட்டாவே வச்சிருக்காங்க, கரண்ட் டேட்டா எதுவும் வச்சிருக்கிறது இல்லை. அதனால தான் இது என்ன பண்றது, கரண்ட் அஃபேர்ஸுமே நம்ம அப்பப்போ அந்தந்த இதுலேயே பார்க்கலாம். சரிங்களா? 2015 கான்செப்ட் படி நீண்ட ஆயுட்காலம் கொண்ட நாடு மொனாக்கோ, 89 வயசு வரைக்கும் வாழ்றாங்க. மிக குறைவான ஆயுட்காலம் கொண்ட நாடு சாட். ஓகே, ஸோ இதுதான். ஸோ இந்த சாட் இருக்கு இல்லையா, ஸோ இந்த நாடு தான். ஸோ இது தமிழில் குறிப்பிடும்போது சூடோன்னு குறிப்பிடுறாங்க. ஸோ இந்த சாடு தான் இங்க நம்ம பார்த்தா வயது வந்தோர் கல்வி அறிவுல கம்மியா இருக்கக்கூடிய நாடு.
சராசரியா இப்ப நம்மளோட இந்தியாவில் 60லேருந்து 65% தான் சராசரி ஆயுட்காலம் கணக்கிடப்படுது. சரிங்களா? இப்போவுமே இந்த மொனாக்கோ தான் டாப்ல இருக்கு. சரிங்களா? ஸோ இப்போ 89.52லேருந்து 86%க்கு மாறி இருக்கு. சரிங்களா? ஸோ இதுல ஆயுட்காலம் எதிர்பார்ப்பு சதவீதம் மொனாக்கோ தான் இப்போவுமே அதிகமாக இருக்கு. தென் செகண்டா ஹாங்காங் இருக்கு, மூணாவது மக்காவ், நாலாவது ஜப்பான். ஓகேங்களா?